எல்லா கடையிலயும் அரசியல் பேசக்கூடாதுன்னு போர்டு வச்சிருப்பாங்க. நீங்க என்னடான்னா அரசியல் பேசலாம்னு போர்டு வச்சிருக்கீங்க. என்ன அவ்வளவு தில்லா உங்களுக்கு?
இதுக்கு என்னையா தில்லு? ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் தெரிஞ்சுக்கணும்யா. ஏன்னா நான் வாங்குற தீப்பெட்டியில இருந்து குடிக்கிற டீயில இருந்து ஏன் கக்கூஸ் போட அதுக்கும் கூட நான் வரி கட்டிட்டு இருக்கோம்ல. அப்ப நான் கொடுக்குற வரி பணத்துல தான் நாட்டுல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாம தெரிஞ்சுக்க வேணாமா?
இது மோடிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் லீடர். அவரு உலகமே பார்த்து வியக்கின்ற ஒரு லீடரு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து கட்சியின் நிர்வாகிகள் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியே தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பிக்கு வாக்கு கேட்டு கூட்டணி கட்சியினர் சென்றனர். யார் பெரியவர்கள் என்பது போல பலத்த குரலில் தங்களது சின்னங்களை கூறி கோஷம் போட்டனர்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்.
அடையளவு இந்த வேற வேலையில இந்த வரேன் இரு.
மன்னிக்கணும் மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
ஓகே.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன், கட்சியை விட்டு போயிருந்தேன் போயிரு. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன், கட்சியை விட்டு போயிருந்தேன் போயிரு.
சரிங்கய்யா, இது சாத்தியம்னா நான் தயார். ஒரு நாள்
அவர் உள்ள கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாராமா. அவர் வெளியில வந்த உடனே அவரோட கட்சிக்காரங்க போய் கேட்டாங்களா, சார் நம்ம நிலைமை என்னன்னு. அது கமல்ஹாசன் நம்மள டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கப்பான்னு சொன்னாரு. அப்படியா சார், எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு கேட்டிருக்காங்க. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரு.
Emotional damage.
TV எல்லாம் உடைச்சிட்டீங்களே திமுகவை எதிர்த்து, இன்னைக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு. டிவி உடைஞ்சா என்ன, ரிமோட் என் கையில தான் இருக்குன்னு முட்டாள்தனமா பதில் சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா என்ன, அவ புடவை இன்னும் வீட்லயே இருக்குன்னு வீராப்பு பேசுற மாதிரி இருக்கு. பதில் சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா என்ன, அவ புடவை இன்னும் வீட்லயே இருக்குன்னு வீராப்பு பேசுற மாதிரி இருக்கு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வணக்கம் பிரைம் மினிஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பிரதமர் வேஷ்டியில ஜம்முன்னு இருக்கிறீங்க, எனக்கு ஒரே தர்ம சங்கடமா இருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
முதல்ல இதை நீங்க நோட்டீஸ் பண்ணத நான் பாராட்டுறேன்.
திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன், இவன் கூட சேராத. ஏ தம்பி, உன்னைய பார்த்தா இருநூறு வருஷம் வாழ்ற மாதிரி தெரியுது. ஆந்த எனக்கு சொல்லியிருக்கு, இவன் கூட சேர்ந்து கெட்டு அசிங்கமாயி நாசமா போய் குட்டிச்சோரா போயிடாத. இவன் மைக்கு திருடுறவன் ஜாக்கிரதையா.
மைக்கு மட்டும் திருடன்னு சொல்லாதீங்க.
நான் அங்க தமிழ்ல பேசணும்னு முயற்சி பண்ணேன். உலகத்திலேயே ஒரு பழமையான மொழி இதுதான்னு நான் எல்லா நாடுகளுக்கும் சொல்லணும்னு நினைச்சேன். இது உலகத்துக்கு தெரியணும் இல்லையா?
இவனை கேட்டா
நான் அங்க தமிழ்ல பேசணும்னு
மாதிரிங்கிறான். இவன்
சீமான் அண்ணுக்கு சின்னம் இல்ல, ஓட்டும் இல்ல.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.